அனைவருக்கும் வணக்கம் தெய்வத்தரு ரா சம்பத்குமார் அவர்களின் அரங்கத்தில் நடைபெறுகிற புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் ஐம்பதாவது ஆண்டு பொன் பெருவிழாவின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கிற அருமை நண்பர் திரு திரு சுமு மா முரளிதரன் அவர்களே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் சிஎஸ்கே குளோபல் ஃபவுண்டேஷன் இயக்குனர் திரு ஆர் கே அருண் அவர்களே சிஎஸ்கே குளோபல் பவுண்டேஷனின் பொருளாளர் எம் ராஜேஷ் கண்ணா அவர்களே கியூ ஃப்ரீ ஸ்டோர் பிரைவேட் லிமிடெட் இயக்குனர் வி எல் சங்கர் அவர்களே மேனால் தக்கார் மரியாதைக்குரிய அண்ணன் குமார் அவர்களே பார் கவுன்சில் துணை தலைவர் அன்பிற்குரிய திரு ராமராஜன் அவர்களே இன்றைய தினம் பட்டிமண்ட மண்டப பொறுப்பை நடுவர் பொறுப்பை ஏற்று சிறப்பித்து தர இருக்கும் சொல்லரசி திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களே மற்றும் அவரது குழுவினர்களே இங்கு திரளாக வருகை தந்திருக்கும் இலக்கிய ரசிக பெருமக்களே பெரியோர்களே தாய்மார்களே குழந்தைகளே இளைஞர்களே இங்கே நாங்கள் நிறைய பேர் நிறைய பேருக்கு அழைப்புதல் கொடுத்துருந்தோம் ஆனா அழைப்புதல் கொடுத்ததில் சில பேர் தான் வந்திருக்காங்க நிறைய பேர் அழைப்புதலே இல்லாமல் இன்னைக்குமே இல்லை கடந்த பத்து நாட்களுமே இங்க இந்த விழாவை சிறப்பிச்சு தந்திருக்காங்க அவர்களுக்கும் ஆண்டு விழா தொடர்ந்து எங்களுக்கு அடுத்த அடுத்த வருஷமும் இதற்கு முன்பாகவும் இதற்கு பின்பும் நாங்கள் கேட்கிற நேரம் எல்லாம் சிறப்பான நன்கொடையை கொடுத்து கொண்டிருக்கிற நன்கொடையாளர்களே அரசியல் பிரமுகர்களே மருத்துவர்களே வழக்கறிஞர்களே காவல்துறை நண்பர்களே மாநகராட்சி அலுவலர்களே ஆசிரியர் பெருமக்களே வர்த்தக நண்பர்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த மாலை நேர பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கம்பன் கழகத்தின் தலைவராக நான் பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகள் ஆகிறது இந்த பொறுப்பிற்கு நான் அவசியம் வர வேண்டும் என்று என்னை மிகவும் வலியுறுத்தி இந்த பொறுப்பில் அமர வைத்தவர் என் மீது மிகுந்த அன்பும் என்னுடைய வளர்ச்சியில் என் பெற்றோருக்கு இணையாக மிகுந்த அக்கறையும் கொண்டவருமான சம்பத்குமார் அவர்கள் அவர்கள் இன்று எதுவும் நம்மிடையே இல்லை அவருக்கு என்னுடைய தலைமை பொறுப்பின் மீது மிகுந்த நம்பிக்கை இருந்தது அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இதற்கு முன்பெல்லாம் இந்த இந்த நாலு வருஷமும் விழாக்கள் நடக்கும்போது நான் மூன்று நான்கு நாட்கள் மட்டும்தான் இந்த விழா வந்திருப்பேன் பத்து நாளும் வந்திருக்க மாட்டேன் இந்த ஆண்டு அவர் இல்லை என்பதற்காக ஒன்பது நாட்கள் இந்த விழாவில் நான் கலந்து கொள்வதெல்லாம் அவருக்காகத்தான் அவர் என் மீது வைக்கிற நம்பிக்கை தான் நம்பிக்கைக்கு நம்பிக்கைக்காகத்தான் பொறுப்பு அப்படிங்கிறதுல பலவிதம் இருக்குது தலைமைங்கிறதுலேயும் நிறைய இருக்குது ஒரு சின்ன குட்டி கதை ஒரு காடு காட்டில் பலவிதமான மிருகங்கள் நிறைய மிருகங்கள் வந்து ஒன்னா வாழ்ந்துக்கிட்டு இருக்குது அதில் ஒரு நாள் வந்து எல்லா மிருகங்களும் குறிப்பிட்ட ஒரு திசையை நோக்கி ஒரு பதஷ்டமாக ஓடுது பரபரப்பாக ஓடுது அந்த காட்டில் ராஜாவாக இருக்கிற சிங்கத்துக்கு ஏன் ஓடுது என்னங்கிறது தெரியலை அந்த சிங்கம் ஒரு மேடான பகுதியிலேருந்து சத்தம் போட்டு எல்லாம் கூப்பிட்டு நிறுத்தி ஏன் ஓடுறீங்கன்னு கடைசியா ஓடுற மிருகத்தை பார்த்து கேட்குது அதுக்கு அந்த மிருகம் இருக்கு தெரியல எனக்கு முன்னாடி ஓடுன மிருகத்தை காமிச்சு இது ஓடுனதுனால நானும் ஓடுனேன்னு அதை கூப்பிட்டு நீ ஏன் ஓடுனேன்னு கேட்டா அது அதுக்கு முன்னாடி ஓடுன மிருகத்தை கையை காமிச்சுச்சான் சிங்கத்துக்கு ஒண்ணு புரிஞ்சு போச்சு சரி முத முதல்ல ஓடுனது யாரு குட்டியாங்கன்னு சொல்லியிருக்கு அப்ப வந்து ஒரு முயல் குட்டி ஒன்று வந்து நின்றுச்சான் நீதான் முதல்ல ஓடி இருக்க நீ எதுக்காக ஓடுனேன்னு கேட்டதுக்கு நான் ஒரு மரத்தடியில படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தேன் அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப எனக்கு வந்து கனவு வந்துச்சு அந்த கனவுல உலகம் அழிகிற மாதிரி நான் கனவு கண்டேன் அந்த நேரத்துல திடீர்னு ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு அதனால நான் ஓட ஆரம்பிச்சேன்னு சொன்ன எந்த மரத்தில் தூங்கினேன்னு கேட்டதுக்கு அது கூட்டிட்டு போயிட்டு ஒரு பனை மரத்தை காமிச்சுச்சான் பனைமரத்தில் அந்த முயல் தூங்கின இடத்துக்கு பக்கத்துல அந்த மரத்துல இருந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கீழே விழுந்த ஒரு காஞ்சி போன பணம் மட்டை கடந்துச்சான் அந்த பணம் மட்டை விழுந்த சத்தத்துலதான் அது ஓடி இருக்கு அந்த காடே கலவரமா போச்சு அந்த முயலால அப்புறம் அந்த அந்த ராஜா வந்து அதை அமைதிப்படுத்தி அவங்க வேலையை பாருங்கன்னு அனுப்பி வச்சுச்சான் அது மாதிரி தலைமை பொறுப்புல சின்ன விஷயங்களும் இருக்கு பெரிய விஷயங்களும் இருக்குது போர்க்களத்தில் கூட ராவணன் பார்த்து ராமபிரான் வந்து நீ இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லி அனுப்புனதா சொல்லுவாங்க அதாவது கம்பர் வந்து ராமனை பற்றி அப்படி சொல்லிட்டு அவங்க அப்பாவை பற்றி சொல்லும்போது அவர் ஒரு ராஜா தசரத சக்கரவர்த்தி அவர் எப்படி நாடாண்டார் அப்படின்னு சொல்லும்போது அந்த நாட்டு மக்களுக்கு அன்பை செலுத்தும் போது தாயாகவும் அவர்களுக்கு தேவைப்படும் போது சேயாகவும் நோய் வரும்போது மருந்தாகவும் ஆக மொத்தம் எல்லாமுமாக பக்கபலமாக இருந்தார் அப்படின்னு கவிச்சக்கரவர்த்தி சொல்றார் கவிச்சக்கரவர்த்தியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டாவே தான் சொல்ல வரக்கூடிய ஒரு கருத்தை ஒரு நீதியை போதனையாக சொல்லாமல் ஏதோ ஒரு பாத்திரங்கள் மூலமாக ஒரு நிகழ்வினை சொல்லி அதனை மக்களுக்கு சென்றடையும் வகையில் நேரடியாக ஒருத்தருக்கு உத்தரவு போடுறத விட அவங்கள்கிட்ட ஒரு கதையை சொல்லி அந்த கதையின் மூலமாக அந்த கருத்தை கொண்டு போய் சேர்த்தா அவங்க மக்கள் அந்த மனசில் வந்து எழுதியவர் போய் சென்றடைங்கிறதுக்காகத்தான் கவி சக்கரத்தி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்கள் எழுதியிருக்கிறாரு அது எல்லாத்துலேயுமே அறம் சார்ந்த கருத்துக்கள் தான் சொல்லப்பட்டிருக்கிறது அந்த அறம் சார்ந்த கருத்துக்களை மக்களிடம் பரப்பும் வேலையைத்தான் புதுக்கோட்டை கம்பன் கழகம் செய்து வருகிறது கம்மன் கழகத்தை பொறுத்தவரை ஒரு இலக்கிய மேடை அது ஒரு இலக்கியவாதியின் பார்வையில் மக்கள் அதாவது ஒரு மருத்துவர் மனிதர்களை மக்களை பார்க்கிறார் பார்க்கும்போது அவருக்கு ஒரு துறை சார்ந்த ஞானம் யாருக்கு என்ன நோய் இருக்கும் என்ன டெஸ்ட் பண்ண சொல்றது என்ன மருந்து கொடுக்கறதுங்கிறது அவருக்கு தோணும் ஒரு வழக்கறிஞர் மக்களை மனிதர்களை பார்க்கிறார் பார்க்கும்போது அவருக்கு வாதி பிரதிவாதி சாட்சி அதுக்கு மேல வந்து வேற என்ன இது அவருக்கு தோணும் அது அவர் ஒரு காவல்துறை அதிகாரிக்கு ஒரு அரசியல்வாதி மக்களை பார்க்கும் பொழுது ஒரு தான் பார்ப்பாங்க அது அவரோட குறை இல்லை நமக்கு ஆதரவு ஆதரவாளரா இல்ல எதிரானவரா அப்படின்னு தான் அவரோட கண்ணோட்டம் இருக்கும் துறை சார்ந்த அறிவு துறை சார்ந்த எண்ணம் கருத்து அதே நேரத்தில் ஒரு இலக்கியவாதி மக்களை மனிதர்களை பார்க்கும் போது மனிதனாகத்தான் பார்ப்பார் மக்களை மக்களாகவும் மனிதனை மனிதனாகவும் பார்ப்பது இலக்கியவாதி மட்டுமே என்பதை அணித்தரமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அந்த அதற்காகத்தான் அதை வலியுறுத்தித்தான் இதுபோன்ற விழாக்களை கம்பன் கழகம் நடத்தி வருகிறது சில வாரங்களுக்கு முன்பாக சில வாரங்களில் சில நாட்களுக்கு முன்பாக இதே மேடையில் ஒரு நீதியரசர் உரையாற்றினார் அவர் வந்துட்டு இந்த மீட்டிங்ல பேசிட்டு இந்த விழா ஏற்பாடுகள்லாம் பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார்னா கிராமத்தில் ஒரு பழமொழி வந்து வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க ரெண்டுமே வந்து வாய்நாளை சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும் செஞ்சு பார்த்தா அதுல அவ்வளவு கஷ்டம் இருக்குது அதுல ரெண்டாவதா ரெண்டு பாயிண்டோட மூணாவது பாயிண்டா இன்னொன்னு சேர்த்துக்கணும் ஒரு விழாவை நடத்திப்பார் அதுல இலக்கிய விழாவை நடத்திப்பார் பத்து நாட்கள் நடத்திப்பார்னு சொன்னா பரவாயில்ல பொருத்தமாக இருக்கும்னு சொன்னாரு அதில் அவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறதை அவர் உணர்ந்து சொன்னார் அவர் சொன்னதுதான் உண்மையான உண்மை அது எங்களை பெருமைப்படுத்தும் விதமாக இருந்தாலும் நான் நாலு வருஷமா இந்த விழாவை நடத்தும் போது எவ்வளவு கஷ்டப்பட்டேங்கிறது எனக்கு தெரியும் எனக்கு முன்பாக நாற்பத்தாறு ஆண்டுகள் இந்த படத்திலே இருக்கக்கூடிய பெரியவர்கள் அன்பு சகோதரர் முரளி சொல்லி சொல்லியிருந்தாலும் பரவாயில்லை இவங்க பேர்களை திரும்ப நான் சொல்வது தான் பொருத்தமாக இருக்கும் முதல் தலைவராக சித்ரா ஸ்டோர் கந்தயா பிள்ளை அவர்கள் அவர்களோடு இணைந்து வேளார் பாத்திர கடையின் உரிமையாளர் மாணிக்க வேளார் அவர்கள் நம்முடைய துணை பொருளாளர் கரு ராமசாமியின் தந்தை கருப்பையா அவர்கள் இன்றைய சிறப்பு விருந்தினர் முரளிதரன் அவர்களின் தந்தை ஜீசு மலையப்பன் அதன் பிறகு வல்லத்திரா வட்டிய அம்பலகாரர் மரியாதைக்குரிய மாமா ராமச்சந்திரன் அவர்கள் மதராஸ் காசி விஸ்வநாதன் அவர்கள் பதிவுத்துறையின் துணை பதிவுத்துறையின் துணைத் தலைவராக இருந்த ஐயா ராமையா அவர்கள் தொண்ணூத்தி மூணு வயதிலே இதே மேடையிலே அமர்ந்திருக்கிற ஐயா அப்பா கோவிந்தராஜன் அவர்கள் இவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள் என்பதை முரளி சார் பேசும்போது சொன்னார் ஒவ்வொரு கடையிலும் பத்து ரூபா இருபது ரூபா வாங்கி தான் அந்த விழாவை நடத்தணும்னு அவர்கள் பட்ட கஷ்டங்களை எண்ணி பார்க்கிறேன் அதற்காக அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்கள் அவர்களோடு இணைந்து பிறகு அவர்களோடு இணைந்து கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த அளவுக்கு சிறப்பாக இந்த விழா நடப்பதற்கு முழு காரணமாகவும் அறுபதுக்கும் மேற்பட்ட கம்பன் கழகம் இன்று உலகம் முழுவதும் இருக்கிறது கிட்டத்தட்ட எல்லா கம்பன் கழகமுமே விழா நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு சில கம்பன் கழகங்கள் விழா நடத்தப்படாமல் இருந்ததை புதுக்கோட்டை கம்பன் கழகம் முன்னெடுத்து அவர்களை விழா எடுக்க சொல்லி உதவி இருக்கிறோம் அது போன்ற விழாக்கள் தொடர்ந்து நடக்கிறது எப்படி இருந்தாலும் அனைத்து கம்பன் கழகம் கழகங்களையும் மிஞ்சி புதுக்கோட்டை கம்பன் கழகம் தான் நம்பர் ஒன் என்று சொல்லக்கூடியது அதற்கு பெருமை சேர்க்கும் விதம் இந்த பத்து நாட்கள் விழா தான் அதை கொண்டு வந்தவர் தெய்வ திரு சம்பத்குமார் அவர்கள்தான் அவர்களுக்கு என் இதயபூர்வமான அஞ்சலியை தெரிவிக்கிறேன் செலுத்துகிறேன் அவர்கள் மறைந்த சில நாட்களையே அவரோடு மிக நெருக்கமாக பாசமாக இட்ட வேலைகளை எல்லாம் ஓடோடி செய்து வந்த ஒரு விழா குழு உறுப்பினர் பேராசிரியர் மாரியப்பன் அவர்கள் மறைந்தார்கள் ஹார்ட் அட்டாக்ல அதிர்ச்சியில என்ன அதிர்ச்சின்னு தெரியல அவருடைய மறைவுக்கும் நான் என்னுடைய இதயபூர்வமான அஞ்சலியை செலுத்துகிறேன் அவர்கள் இந்த பெரியவர்கள் மறைந்தவர்கள் அவர்களுடைய உழைப்பு தான் சகோதரி சொன்ன சொன்னது போல வேறும் விழுதுமாக இன்றைய தினம் விருட்சமாக இங்கே நின்று கொண்டிருக்கிறது அவர்கள் வெறித்த விதைதான் இது அனைத்திற்குமே காரணம் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவருமே மூன்றாவது தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் செயலாளர் சகோதரி பாரதி துணைத் தலைவர்கள் அருமை தம்பி எம் ஆர் எம் முருகப்பன் அன்புத்தம்பி அருண்ராஜ் சின்னப்பா துணை பொருளாளர் தம்பி ராமசாமி இணைச் செயலாளர்கள் முனைவர் வே முருகையன் அன்பு தம்பி காடுவெட்டி குமார் தம்பி ரா கருணாகரன் கௌரவ ஆலோசகர் திரு ஆர் செல்வகுமாரா பிளாக் குழு உறுப்பினர்கள் திரு எம் எஸ் ரவி திருமதி அனுராதா சீனிவாசன் முனைவர் எஸ் செல்லத்துறை திரு நிலவை பழனியப்பன் பேராசிரியர் எஸ் ரவிச்சந்திரன் காசி ராஜேந்திரன் இவர்கள் அனைவருமே தம்மன் கழகத்தில் நிர்வாகிகளாகவும் நிர்வாக குழுவிலும் விளாக் குழுவிலும் இருக்கிறார்கள் இவங்க யாரும் ஒன்று வேலை வெட்டி இல்லாதவக இல்லை இதில் ஒரு சிலர் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் சிலர் அரசு துறையில் இன்றைய தினம் வேலை பார்ப்பவர்கள் சிலர் அரசு துறையில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர்கள் ஓய்வு பெற்ற பிறகும் தனக்கென ஒரு வேலையை உருவாக்கி கொண்டு தான் அவ்வளவு பேர் இவங்க எல்லாரும் அவ்வளோ பிஸியாக இருந்தாலும் இந்த விழாவை பத்து நாட்கள் சிறப்பாக நடத்துவதற்கு இந்த பத்து நாட்களும் முரளி முரளிசார் சொன்னாரு ஒரு வருஷம் முன்னாடியே பிளான் பண்ணுவோம்னு சொன்னாரு நாங்கள் ஒரு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் முன்னாடி பிளான் பண்றோம் அப்பையிலிருந்தும் ஓய்வு கிடைக்கும் பொழுது பொழுதெல்லாம் கம்பன் கழக வேலையை தான் பார்க்கிறார்கள் நாங்கள் யாருக்கு சம்பளம் கொடுத்தலாம் வேலைக்கு வச்சுக்கிறது இல்லை நீங்க இப்ப பார்த்துருப்பீங்க இந்த மேடையில் பத்து சேர் இருக்கு பதினோராவதாக ஒரு சிறப்பு விருந்தினர் வந்துட்டாருன்னா அவருக்கான சேரை இந்த நிர்வாக குழுவிலோ விழா குழுவிலோ இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபரோ அல்லது ஒரு பேராசிரியரோ உதவி ஓய்வு பெற்ற பேராசிரியரோ தான் எடுத்து போடுறாரு அந்த அளவுக்கு யாரும் கௌரவம் பார்க்காமல் உழைக்கிறார்கள் இது இந்த இலக்கியத்திற்கான உழைப்பு இவ இவர்களுக்கு இலக்கிய உலகம் என்ன கடமைப்பட்டிருக்கிறதோ தெரியவில்லை நான் மிகப்பெரிய அளவில் கடமைப்பட்டிருக்கிறேன் அவர்களை வாழ்த்துகிறேன் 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 அவர்களுடைய இலக்கிய பணி தொடரட்டும் இது போன்ற விழாக்களை நான் மட்டுமோ அல்லது இந்த நிர்வாக குழுவோ பிளாக் குழுவோ மட்டும் நடத்தி விட முடியாது புதுக்கோட்டை பக்கத்தில் எங்களுக்கு ஒரு கோயில் ஒன்று இருக்குது முத்துப்பட்டினத்தில் அந்த கோயில் முத்து அம்மன் கோயில் நான் எல்லா மேடையிலையுமே கோயில் முத்து அம்மன் சொல்லாமல் இருக்கிறதில்ல இந்த இடத்துல அது பொருத்தம் சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன் அந்த கோயிலுக்கு பல ஆண்டுக்கு பிறகு நாங்கள் வந்து ஒரு தேர் பண்ணணும்னு ஒரு ஆசை அந்த தேரை வந்து எப்படி பண்ணுறது என்ன மாதிரி செய்கிறது என்ன அளவில் செய்கிறது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு பத்து தேர்களை போயிட்டு ஒரு பத்து பேரை கூட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்தோம் அப்புறம் யாரை வச்சு பண்ணுறதுன்னு முடிவெடுத்தோம் மருது பாண்டியர் மன்னர்களுக்கு தேர் செஞ்சு கொடுத்து வரலாறு படைத்த குப்பமுச்சு முத்து ஆசாரி வகேராவை வகேராவில் ஒன்பதாவது தலைமுறையை தேர்ந்தெடுத்து தேர் பண்ண சொன்னோம் அதற்கான பொருட்செலவுமே நான் செய்தேன் விலை உயர்ந்த தேக்கு மரங்கள் சந்தன மரத்தில் அந்த தேர் செய்யப்பட்டது அதற்கான சக்கரங்கள் பீகச்சியரில் வாங்கினோம் அவ்வளோ சிறப்பாக தேர் பண்ணிட்டு தேர் எல்லாம் போட்டோம் தேர் வெள்ளோட்டம் தேர் ஓட்டம் தேர் வெள்ளோட்டம் அப்படின்னு சொன்னால் அம்பாவில் வந்து மேலே வச்சுட்டு பெரிய பணத்தை செலவுபட்டேங்கிறக்கா நானும் என் குடும்பத்தாரும் அந்த தேரை பண்ண பத்து இருபது பேர்மா சேர்ந்து இழுத்தால் அது சிறப்பாக இருக்குமா சரி எங்களால் இழுக்க முடியாதுன்னு ஒரு ஜேசிபுனாலே இழு சுத்தி கொண்டாந்து இழுத்து சுற்றி கொண்டாந்து நிறுத்தினா சிறப்பா சிறப்பாக இருக்குமா இருக்காது ஊரு கூடி தேர் எழுத்தால் தான் சிறப்பாக இருக்கும் சொல்லுவாங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்